ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் நாற்பது. நேகாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தம். நா இல்லை, இக இந்த யோக, அபிக்ரம முயற்சியில், நாசக இழப்பு, அஸ்தி இங்கு, பிரத்யவாயக குறைவு, ந என்றுமில்லை, வித்யதே இதில், ஸ்வல்பம் சிறிதே, அபி ஆயினும், அஸ்ய இதில், தர்மஸ்ய கடமையின், திராயதே விடுவிக்கிறது, மகத் மகத்தக மிகப்பெரிய, பயாத் பயத்திலிருந்து. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு: இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பொருளுரை: krishna உணர்வில் செயல்படுதல், அதாவது புலனுகர்ச்சியின் எதிர்பார்ப்புகளின்றி கிருஷ்ணரின் நலனுக்காக செயலாற்றுதல் என்பது செயலின் மிக உயர்ந்த தெய்வீக குணமாகும். இதுபோன்ற செயலின் ஒரு சிறு ஆரம்பம் கூட எந்த தடையையும் காண்பதில்லை. அந்த சிறு ஆரம்பம் எந்நிலையிலும் இழக்கப்படுவதும் இல்லை. பௌதிகத் தளத்தில் தொடங்கப்பட்ட செயல் முடிவு பெற்றாக வேண்டும். இல்லையேல் அனைத்து முயற்சியும் வீணாகி விடுகிறது. ஆனால் krishna உணர்வில் தொடங்கப்பட்ட எல்லா செயல்களும் முடிவு பெறாவிடினும் கூட நிரந்தர பலனை கொடுக்கும். எனவே krishna உணர்வில் செய்யப்படும் செயல் முற்று பெறாவிடினும் அதை செயலாற்றுபவருக்கு எவ்வித இழப்பும் இல்லை.
krishna உணர்வில் ஒரு சதவீதம் செயல்பட்டாலும் நிரந்தர விளைவு உண்டு. நீங்கள் மீண்டும் இரண்டாவது சதவீதத்திலிருந்து தொடங்கலாம். ஆனால் ஜட செயல்களிலோ நூறு சதவீதம் வெற்றி இல்லாவிடில் ஓர் லாபமும் இல்லை. அஜாமிலன் தன் கடமையை krishna உணர்வில் சிறு அளவே செய்தான். எனினும் பகவானின் கருணையால் இறுதியில் நூறு சதவீத பலனை அடைந்தான். இது சம்பந்தமாக ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் காண்டம் ஐந்தாம் அத்தியாயம் பதினேழாம் பதம் ஒன்று இருக்கிறது. தெக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜமஹரேர் பஜன்னபக்கோ ந பதேத் ததோ யதி யத்ர க்வா வியாப வியாபத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோவார்த்த ஆப்தோ பஜதாம் ஸ்வதர்மதஹ. தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு krishna உணர்வில் செயல்படத் தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சியடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? ஜட செயல்களை நன்றாக செய்பவன் அதில் என்ன பலனை அடைய முடியும்? அல்லது கிறிஸ்துவர் கூறுவது போல தனது நித்திய ஆத்மாவை இழப்பவன் இவ்வுலகம் முழுவதையும் பெறுவதன் பலன் என்ன? ஜட செயல்களும் வினைகளும் உடலுடன் முடிந்து போகின்றன. ஆனால் krishna உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. உயர்வு பெற மற்றொரு வாய்ப்பாக குறைந்தபட்சம் சிறந்த பண்பாடுடைய அந்தணர் குடும்பத்திலோ செல்வம் நிறைந்த குடும்பத்திலோ பிறக்கும் வாய்ப்பு ஒருவனுக்கு நிச்சயம். krishna உணர்வில் செய்யப்படும் செயல்களின் தன்னிகரற்ற தன்மை இதுவே. இத்துடன் பக்தி வேதாந்த பொருளுரை நிறைவடைகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷா சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ krishna சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. harekrishna harekrishna krishna krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
இந்த உலகத்துல நம்ம எல்லையில்லா உயிரினங்களை நம்ம பார்க்கிறோம். சில உயிரினங்கள் நீரில் வாழ்கின்றன, சில உயிரினங்கள் நிலத்தில் வாழ்கின்றன, சில உயிரினங்கள் நிலத்துக்குள்ள வாழ்கின்றன, சில உயிரினங்கள் ஆகாயத்தில் வாழ்கின்றன, இன்னும் சில உயிரினங்கள் நெருப்பில் கூட வாழ்கின்றன. இது விஞ்ஞானிகள் கூட இதில் வந்துட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க, நெருப்பில் கூட உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு. ஸோ இப்படி எல் எல்லா எண்ணற்ற உயிரினங்கள் இது வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒரு வகையான உயிரினங்கள் வந்து இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில வாழ்வது வாழ்ந்து கொண்டிருக்கிற இருக்கின்றன. இன்னொரு வகையான உயிரினங்கள் பௌதிக குணங்களுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பௌதிக குணங்களுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற உயிரினங்கள் தான் பெரும்பாலான உயிரினங்கள். இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உயிரினங்கள் வந்து மிக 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 அரிது, அரியான ரொம்ப கொஞ்சம் உயிரினங்கள் தான். இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவாத்மாக்கள் எல்லோரும் முக்தி அடைந்த ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய உணர்வு எல்லாமே ஒரு உன்னதமயமான ஒன்று. இந்த பௌதிக குணங்களுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவாத்மாக்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுலேயும் மனித பிறவியை தவிர்த்து மற்ற உயிரினங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் ஒரு கீழ்நிலை குணங்கள்ல வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. கீழ்நிலை குணம் அப்படிங்கிறது என்ன? பௌதிக குணங்கள் அப்படின்னா மூன்று வகையாக பிரிக்கப்படுது. சத்துவம், ரஜம், தமம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ம மனித பிறவியை தவிர்த்த மற்ற உயிரினங்கள் எல்லாமே பெரும்பாலான உயிரினங் பெரும்பாலான உயிரினங்கள்லாம் தமோ குணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. தமோகுணம் அதிகமாக பெற்றும் ரஜோகுணம் சத்துவகுணம் வெறும் குறைவாக பெற்றிருக்கின்றன.
மனித பிறவியில ஒரு ஒரு வர வரப்பிரசாதம் இருக்கிறது. என்னன்னா, இந்த முக்குணங்களின் தாக்குதலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பு மனித பிறவியில் இருக்கிறது. ஆனால் விலங்குகள் பிறவியில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லை, பெரும்பா பெரும்பாலும் இல்லை. ஆக இந்த மனித பிறவியானது நம்ம ஒரு உயர்ந்த ஒரு லாபத்தை அடைவதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ள கொள்ள வேண்டும். உயர்ந்த லாபம் என்ன அப்படின்னா, உன்னத தெய்வீக ஞானத்தை பெறக்கூடிய இதுதான் உன்னத லாபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை ப பெறுவதற்கு நம்ம பயன்படுத்தி கொள் கொள்ள வேண்டும். நான் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது மக்கள் எல்லோருமே விலங்குகள் போல கடைநிலை குணத்தில் தான் அதிகமாக நிலை பெற்று இருக்கின்றோம், அதாவது தமோ குணத்தில். இந்த பகவத்கீதையில் நம்ம இந்த இரண்டாம் அத்தியாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் முதல் பகுதியில் கிருஷ்ணர் வந்துட்டு நாம் இந்த உடலல்ல ஆத்மா அப்படிங்கிறத நமக்கு புரிய வச்சார். ஆத்மா நித்தியமானது அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. ஆக என் நிலையிலும் நம்ம நம்மளுடைய இருப்பு அப்படிங்கிறது அழிக்கப்பட முடியாத ஒன்று. நம்மளை நம்மளே அழிச்சிக்க முடியும், நம்மளனாலே நம்ம அழிச்சிக்கக்கூடிய முடி முடியாத ஒன்று. அது எல்லா காலகட்டத்திலும் நாம் நம்ம வாழ்ந்தாக வேண்டும், வாழக்கூடிய சூழ்நிலையை நம்ம அது நம்மளுடைய உன்னத நிலை. ஆனால் இப்போ வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, சந்தோஷம் துக்கம் அப்படிங்கிற நிலையில வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். பெரும்பாலும் துக்கம் அப்படிங்கிறது தான் நம்ம மனசு வாழ்க்கையில இருக்கு. அப்பப்போ சந்தோஷங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. துக்கங்கள் இல்லாத சமயம் அப்படிங்கிறத பார்க்கும்போது அது சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது, அதாவது முக்தி அடைந்த நிலையில இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் பெற்று இருக்கக்கூடிய பெறக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது அந்த தெய்வீக உணர்வானது அது வேறு நிலையில் இருக்கிறது. இந்த கட்டுண்ட நிலையில நம்ம பெறக்கூடிய சந்தோஷமானது வந்துட்டு ஒரு ஒரு நிரந்தரமானது கிடையாது. அப்பப்போ வரும், அதுக்கு உண்டான ஒரு அப்பப்போ அது அது முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேற ஒரு வகையில் நம்ம சந்தோஷத்தை நம்ம நாடி போகணும் அப்படின்னு விருப்பம் கொள்கிறோம். ஸோ இது போல தான் நம்ம மனித வாழ்க்கையை நம்ம உழன்று கொண்டிருக்கிறோம். பகவத்கீதையில் முதல்ல நம்ம இந்த ஆத்மா அப்படிங்கிற உணர்வு நமக்கு க்ருஷ்ணர் வழங்குறாரு. அடுத்ததாக krishna இந்த இந்த அத்தியாயத்தில் வேற அடுத்தது என்ன சொன்னாருன்னா, நம்ம செய்யக்கூடிய செயலானது நம்ம எல்லாருமே செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம், யாருமே செயல்படாமல் இல்லை, செயல்படாமல் வாழ்க்கையை வாழ முடியாது. அப்படி செய்யக்கூடிய செயலானது மனோரீதியாக, அதாவது மனத்து மனக்கற்பனையாக எழக்கூடிய செயல்களாக தொழிலாக இல்லாமல் ஒரு விதிக்கப்பட்ட கர்மா தொழிலாக இருக்க வேண்டும். அப்படி விதிக்கப்பட்ட தொழிலாக அதை செய்யும் பொழுது நம்ம வாழ்வானது முன்னேற்றத்தை நம்மளால் காணக்கூடும். விதிக்கப்பட்ட தொழில் அப்படிங்கிறது என்ன? அதாவது இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜீவாத்மாக்கள் அதாவது உயிரினங்கள் எல்லாமே மூன்று குணங்களால் இருக்கிறாங்க அப்படின்னு, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்கிற ஆத்மாக்கள் பிராமணர்களுக்கு உண்டான செயலை செய்வதற்கும், ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சத்திரியர்களுக்கு உண்டான செயலை தொழிலை செய்வதற்கும், தமோகுண ரஜோகுணமும் தமோகுணமும் பெரும்பான்மையாக பெற்றிருக்கிற உயிரினங்கள் வைசியர்களுக்குண்டான தொழிலையும், தமோகுணம் அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் ஜீவாத்மாக்கள் உயிரினங்கள் சூத்திரர்களுக்குண்டான தொழிலையும் செய்ய வேண்டும் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஒருவன் எந்த குணத்தில் இருக்கிறான் அப்படிங்கிறத யார்கிட்ட தெரிந்து கொள்வது? அது ஆண் ஒரு கற்றறிந்த ஆன்மீக குரு குருவிடமிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் காண்பிக்கக்கூடிய பாதையை நாம் பின்பற்ற வேண்டும். அவரிடத்திலிருந்து நான் எந்த குணத்தில் நாம் பெற்றிருக்கிறோனோ இருக்கிறேனோ அந்த தொழிலை நாம் செய்வதற்கு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இப்படி விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்வதன் மூலமாக நாம் இந்த பிறவியில நம்ம விருப்பப்பட்ட ச சந்தோஷத்தை நம்மளால் அடைய முடியும். இந்த பிறவி மட்டும் இல்லாமல் நம்ம வரக்கூடிய பிறவியிலும் நான் என்னுடைய வாழ்வானது உயர்ந்த வாழ்வாக இருக்கும், சொர்க்கலோகத்தை அடைய முடியும். இந்த பகவத்கீதை முன்னதே முந்தைய பகுதியில் கிருஷ்ணர் இதை சொல்றாரு. நீ போரில் வெற்றி கொண் இறப்பினும் கூட நீ சொர்க்கலோகத்தை அடைய முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் கீதையில அர்ஜுனுக்கு சொல்றாரு. இப்போ நம்ம இந்த மனித மானிட ரூபத்தில் இருக்கோம். அடுத்தது தேவர்கள் வாழக்கூடிய அந்த உலகத்திற்கு நம்ம செல்லக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு இருக்கிறது அப்படின்னு. பொதுவாக மக்கள் வந்துட்டு இறப்பு அப்படிங்கிறத நினைச்சாவே அவங்களுக்கு வந்துட்டு மிகவும் மிக பயங்கர குழப்பம் இருக்கிறது. முதல்ல பயம் இருக்குது, அது பயமே ஆக்சுவலி தேவையில்லை. இரண்டாவது குழப்பமும் இருக்குது. அந்த குழப்பம் கூட நம்ம மனசுல இருந்து விலக வேண்டும். அப்படி குழப்பம் மனசுல இருந்து விலக வேண்டும் அப்படின்னா அந்த ஆத்மா எங்க இருக்கிறது, அந்த உயிர் எனது உயர்ந்த நிலை அடைந்திருக்கிறதா தாழ்ந்த நிலை அடைந்திருக்கிறதா அப்படிங்கிறதுல நம்ம ஒரு தெளிவு பெற்றோம் அப்படின்னா அதில் நம்ம குழப்பங்கள் தீர்ந்துடும். அதுலேயும் நம்ம வந்துட்டு உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோம் அப்படின்னா ஒரு திருப்தி கொள்ள முடியும். அப்படி உயர்ந்த நிலையை திரு அடைவதற்குண்டான வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னா இந்த பிறவியில் என்னுடைய மனக்கற்பனையானால் செய்யக்கூடிய செயலை விடுத்து விதிக்கப்பட்ட கர்மங்களை நான் தொழிலை நான் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக அதில் பக்குவம் அடைவதன் மூலமாக நான் உயர்ந்த பிறவியினால் அடைய முடியும். இதனால் நான் குழ என்னுடைய நான் எல்லாரும் திருப்தி அடைவாங்க, மற்றவர்கள் எல்லோரும் திருப்தி அடைவாங்க, யாருக்குமே குழப்பமும் இருக்காது. இந்த பகுதியில் இன்னும் அடுத்ததாக கிருஷ்ணர் என்ன மேலும் வலியுறுத்துறது என்னன்னா, விதிக்கப்பட்ட கர்மங்கள் செய்வதை காட்டிலும் எனக்காக செயல்படுவதன் மூலமாக நீ மிக உயர்ந்த வெற்றியை உன்னால் காண முடியும் அப்படிங்கிறத சொல்றார். ஒரு தெய்வீக நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. என்னன்னா விதிக்கப்பட்ட கர்ம கர்மங்கள்ல அதற்குண்டான, அதாவது யக்ஞ தான தபஸ்யாவில் முழுமையாக செய்து செய்தோம் என்றால் மட்டும்தான் அதில் வெற்றி நிச்சயம். அப்படி முழுமையாக செய்யவில்லை அப்படின்னா நான் அடுத்த நிலைக்கு நம்ம முன்னேற முடியாது. பிராமணர்கள் அப்படின்னா பிராமணர்களும் யக்ஞதான தபஸ்யா நம்ம செய்து முழுமையாக பகவானை திருப்தி சொல்ல செய்ய வேண்டும். சத்திரியர்கள் அப்படின்னா அதற்குண்டான அவர்களுக்குண்டான யக்ஞதான தபஸ்யாவை செய்து ஆக வேண்டும். வைஷ்யர்களுக்கு அவங்களுக்குண்டான யக்ஞதான தபஸ்யம் செய்து ஆக வேண்டும்.
அப்படி யக்ஞதான தபஸ்யா வந்துட்டு முழுமையாக நம்ம செய்து நாள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னே முன்னேற்ற பாதையை நாம் அடைய முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நடைமுறை வாழ்க்கையில் மக்கள் அந்த விதிக்கப்பட்ட கர்மங்கள் செய்வதே மிக மிக அரிது. அப்படி ஒரு இந்த இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வர்ணாசிரம் தர்மம் இந்த சமுதாயத்தில் இல்லை. அதனால் நம்ம அது விதிக்கப்பட்ட க கர்மங்கள் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் கிருஷ்ணர் இங்கே மீண்டும் வலியுறுத்துறது என்னன்னா, எனக்காக நீ செயல்படு அப்படிங்கிறது இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இதை நம்ம திறம்பட நம்ம செய்ய வேண்டும். நம்ம krishna பக்தி இயக்கமானது இந்த வழிமுறையை நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். krishna பக்தி இயக்கமானது தோற்றுவித்தது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு மக்கள்கிட்ட விடுத்த கட்டளை கொள்கைகள் என்ன அப்படின்னா, கீர்த்தனிய சதாஹரிகி, எந்நேரமும் கிருஷ்ணருடைய நாமங்களை உச்சரித்து கொண்டே வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு. அப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் பௌதிக ரீதியாக செய்யக்கூடிய கடமைகளிலிருந்து நம்ம விலகிவிட்டாலும் இந்த நாமத்தின் உச்சரிப்பதன் மூலமாக நம்மளுடைய இதயம் தூய்மையை அடையும். இந்த நாமத்தை சொல்வதன் மூலமாக முதல்ல நமக்கு நிகழ் நிகழக்கூடிய நிகழ்வு, அதாவது மாற்றம் என்ன அப்படின்னா, நாம் இந்த உடலல்ல ஆன்மீக பொறி அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அடுத்ததாக நம்ம இந்த இதில் வந்து நம்ம மனதில் என்ன இருக்கக்கூடிய களங்கங்கள்லாம் படிப்படியாக விடுபட்டு பகவான் மேலே இருக்கக்கூடிய பிரேம அன்பையை நம்மளால் பெற முடியும். இந்த சைத்தன்ய மகாபிரபு இது சிக்ஷாஷ்டகம் அப்படிங்கிற அந்த ஒரு இதை பாடலில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதல்ல இந்த நாமத்தை நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக நம்ம மனதில் இருக்கிற அழுக்கானது படிப்படியாக விலகும் அப்படின்னு. அழுக்கு அப்படிங்கிறது என்ன? அறியாமை. அறியாமை அப்படிங்கிறது என்ன? நம்ம இந்த உடலை சார்ந்த, இந்த பௌதிக உடலை சார்ந்த ஒன்று அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு அறியாமை நம்ம மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த அந்த அறியாமையானது விலகி நாம் ஆன்மீக பொறி, ஆன்மீகமயமானவன், ஆன்மீக உலகை சார்ந்தவன், நம் நித்தியமானவன், நம் பேரானந்தத்தை கொண்டவன் அப்படிங்கிற கருத்து நம்ம மனசுல உணர்வு ஏற்படும். இப்படி மனசுல ஏற்பட இந்த நாமத்தை சொல்வதன் மூலமாக மேலும் சைத்தன்ய மகாபிரபு சொல்றது என்னன்னா, பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நாம் விடுபடுகிறோம். ஸோ இப்படி படிப்படியாக நம்ம இந்த நாமத்தை சொல்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள், அதாவது பௌதிக ரீதியாக திறம்பட செய்தாலும் கூட அந்த அதனால் பெறக்கூடிய பலனை காட்டிலும் மிக உன்னதமான ஒரு பலனை நம்ம இந்த நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக நம்மளால் அடையப்பட முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்துறார். இதில் ஸ்ரீல பிரபுபாத் இந்த பொருளுரையில் ஒரு எடுத்துக்காட்டு மேற்கோள் காமிக்கிறார். அது ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கக்கூடிய ஒரு உதாரணம் என்னன்னா, அஜாமிலனுடைய கதை. அஜாமிலன் ஆரம்ப நிலையில அவன் பக்தி தொண்டு செயலாற்றி கொண்டு இருந்தான். இடைநிலையில அவன் வந்து தன் பக்தி நிலையிலிருந்து விடுபட்டு பௌதிக செயல்களை செய்ய ஆரம்பித்தான். பௌதிக செயல்கள் மட்டும் இல்லை, அது பாவ செயல்களை செய்ய ஆரம்பித்தான். இருந்தாலும் இறுதி காலகட்டத்தில் பகவானின் க கருணையினால விஷ்ணு தூதர்கள் வந்து அவனுக்கு ஒரு நல்ல புத்தியை காமிச்சாங்க. ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ அவன் அஜாமிலன் வந்து தன்னுடைய மகனுக்கு நாராயணா அப்படிங்கிற பெயரை சூட்டியதனால இறந்து இறக்கும் தருவாயில அவன் யமலோகத்துக்கு செல்ல வேண்டியவனாக இருக்கிறான் யம தூதர்களை பொறுத்த வரைக்கும்.
இருந்தாலும் அவன் தன்னுடைய மகனை நாராயணா அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரித்ததன் மூலமாக விஷ்ணு தூதர்கள் வந்து இவன் எண்ணற்ற பாவங்கள் செய்திருப்பினும் அதிலிருந்து இவன் விலகிவிட்டான் அப்படிங்கிறத யமதூதர்களுக்கு எடுத்து சொல்லி அவன் அவனுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, பக்தி தொண்டு செய்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. ஸோ அவன் வந்துட்டு ஆரம்ப நிலையில் அவன் பக்தி தொண்டு செய்து அவன் முழுமையாக முன்னே அவன் வெற்றி காணவில்லை இருந்த அப்படின்னாலும் அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்தது கிடைத்தது. ஸோ அதுபோல் நம்ம இந்த பக்தி தொண்டில் சிறிது முன்னேற்றமும் ஒரு மிக பயங்கர பயத்திலிருந்து நம்மை காக்கும். இந்த முயற்சியில் எந்த ஒரு குறைவோ இழப்போ கிடையாது. ஆக இந்த பக்தி தொன்றை நாம் முழு மனதாக முழு மன மனதோடு நாம் பின்பற்றினோம் அப்படின்னா நாம் நிச்சயமாக இந்த பௌதிக சேற்றிலிருந்து விடுபட்டு நம்மளுடைய தெய்வீக நிலையை அடைவதற்கு ஒரு வாய்ப்பை நம்ம பெற முடியும். நம் முன்னதாக சொன்ன மாதிரி நம்ம அந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுபட்டு நித்தியமான ஆன்மீக நிலையை நம்மளால் அடைய முடியும். அதனால் இந்த நம்ம இந்த பௌதிக இந்த காலகட்டத்தில் நமக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாம சங்கீர்த்தனத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே இந்த மந்திரத்தை நம்ம முழு மனதோடு நம்ம இந்த நம்ம நாம ஜபத்தை நம்ம பின்பற்றினோம்னா நம்ம உன்னத வாழ்க்கை உன்னத இலக்கை நம்மளால் அடைய முடியும். இத்துடன் நம்ம இந்த பகவத்கீதை சொற்பொழிவை நம்ம நிறைவு பெற்று பெற்றுக்கொள்வோம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஜெகத் குரு Srila Prabhupada கி ஜெய்.